என்ன கண்டிஷன் நம்பர் ஒன்?
வரப்போற மாப்பிள்ள பிசினஸ் தான் பண்ணணும், நைன் டு ஃபைவ் ஜாப் பண்ணக்கூடாது.
ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
செகண்ட் ஒன் வந்து வெல் எஜுகேட்டட், ஒரு எம்இ பிஇ பண்ணியிருக்கணும்.
அங்க ஒண்ணு குத்து விளக்காட்டு பொண்ணு உங்களையே பாத்துக்கிட்டு இருக்குனே.
தேர்ட் ஒன் வந்து லைக் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்டா இருக்கணும்.
ஒரு
அது எங்க எங்க இருக்கு? Next.
Own house, car car.
கட்டாயமா அவர் பேங்க்ல மேனேஜர் லெவல்ல தான் இருக்கணும். அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் வேணும்.
அப்படியா? பிச்சை காலைல ஃபுல்லா பிச்சை எடுத்தேன். கொஞ்சம் கலெக்ஷன் கம்மி பார்த்துக்க. ஏன்னா கொரோனா இருக்கு, கொரோனா, அதனால கலெக்ஷன் கம்மியா இருக்கு. அடுத்த வாரம் நீ வா, நம்ம சேர்ந்து பிச்சை எடுப்போம். செத்த பையல.
நெக்ஸ்ட் கண்டிஷன் வந்து கொஞ்சம் சொல்றதுக்கு இதுவா இருக்கு. மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் சவரனாவது எனக்கு போடணும். மாப்பிள்ளை வீட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் சவரனாவது எனக்கு போடணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்களா?
ஆனா உங்களுக்கு ஏன் அவங்க இருபத்தஞ்சு சவரன் போடணும்?
ஏன் என் மம்மி மட்டும் போடணும்?
எங்க வீட்டுல நகையெல்லாம் போட மாட்டோம், நான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி ஏதாவது சொன்னா பரவாயில்ல.
இல்ல, என் மம்மியும் போடணும், அவங்களும் போடணும்.
பாத்தியாடி, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
பேங்க் மேனேஜராகவும் இருக்கணுங்கிறீங்களே, தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா பேங்க் மேனேஜரை கூப்பிட்டு கேட்டாலும் இது ஓகேயான்னு தெரியலையே.
அப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் கண்டிஷன். அப்படி இல்லைன்னா நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன். அப்படி இல்லைன்னா நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்.
இருந்துட்டு போ.
அஞ்சு கண்டிஷன்ல முதல் condition minimum at least one degree படிச்சிருக்கணும். செகண்ட் கண்டிஷன் பாத்தீங்கன்னா பாட்டு பாடணும், பாட்டு பாடணும்.
சினிமா பதில் சொல்றீங்களா உங்களுடைய ஆசைகளே வா?
இல்ல இல்ல, அதாவது சாங்ஸ்னாவே வந்து சினிமாவும் சேரும், தாலாட்டும் சேரும்.
நல்லா பொண்ணு பாட தெரியலன்னா கட்டிக்க மாட்டீங்களா?
இல்ல, பாட்டு தாலாட்டு பாடணும்.
தாலாட்டு பாடணும்.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
இது கண்டிஷன் நம்பர் டூ.
ஆனா ஒன்னு சொல்லுங்க, சீரியஸ் கண்டிஷனு எல்லாரும் பார்த்துட்டு வேற இருக்காங்க.
அவன் குடும்பத்துல ஏதோ குழப்பம் இருக்கு, மென்டல் ஆயிட்டான்.
இப்போ ஒரு மாசத்துல வந்து கண்டிப்பா ஒரு நாளைக்காவது கிராம முறைப்படி என்னுடைய டவுன்ல என் வீட்டுல வந்து சமைக்கணும். எல்லாமே அம்மியை வச்சு அரைச்சி அது வந்து நான் எதிர்பார்க்கறேன்.
இந்த நாய் எங்கிருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு குத்தாகி போடு.
உங்களோட சேர்ந்துனா உங்களுக்கும் அப்ப அதெல்லாம் நல்லது கெட்டது தெரியும், கிராம கல்ச்சர் தெரியும்.
தெரியும்.
உங்களுக்கு அம்மி அரைக்க தெரியல, அம்மி எடுத்துருவாப்பா. அம்மி இருக்குல்லப்பா, எடுத்தா பொட்டுக்கல்லை. ஏ அப்பா, இதெல்லாமே கூட அவங்களே கொடுத்துட்டாங்க.
மாட்டினாடா மானஸ்த.
முதல்ல அம்மி அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உட்காருங்க தம்பி, இது வேற மாதிரி இருக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சம்மணம் போட்டா உட்காரு, அம்மி அரைக்கல.